வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய சமூக வலைதள பக்கத்தில் அந்த கட்சியுடைய ஒரு உறுப்பினர் கனகராஜ் இருக்கார்ல, அவர் பேசி ஒரு வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்காரு. திருப்பரங்குன்றம் விவகாரம் தொடர்பாக, மலை உச்சியில தீபத்தூண்ல தீபம் ஏற்றுவது தொடர்பாக கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர் கனகராஜ் என்ன தெரியுமா பேசியிருக்காரு? ஒரு நாள் தானே தீபம் ஏத்துனா என்ன தப்பு அப்படின்னு யாராவது கேட்டு வந்தாங்கன்னா, தீபம் ஏற்றாவிட்டால் என்ன கெட்டுவிடும் என்ற கேள்வியை நாம் வலுவாக எழுப்ப வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சிபிஐஎம் உடைய மாநில செயற்குழு உறுப்பினர் கனகராஜ் பேசியிருக்காரு. எதுக்காக தொடர்ந்து கம்யூனிஸ்ட் பார்ட்டியெல்லாம் ஹிந்துக்களுடைய சென்டிமெண்ட்ஸை ஹர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறதான் பொதுமக்களுடைய கேள்வியா இருக்கு. இது முதல் டாபிக். தமிழக பாஜகவுடைய தேர்தல் பொறுப்பாளராக ஜெய் பாண்டா அவர்கள் இருந்தாரு. அவரை மாத்தி பியூஷ் கோயலை அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க டெல்லி மேலிடம். பியூஷ் கோயல் தான் 2026 தேர்தலுக்கான தமிழக பாஜக தேர்தல் பொறுப்பாளர். துணை பொறுப்பாளர்கள் பார்த்தீங்கன்னா இணை அமைச்சர்கள் அர்ஜுன் ராம் மேக்வால் அவர்கள், முரளிதர் மொகுல் அவர்கள். ஸோ சடனாக பார்த்தீங்கன்னா டெல்லி மேலிடம் இந்த ஒரு டிசிஷனை வந்து எடுத்திருக்காங்க. சமீபத்தில் தான் ஜெயபாண்டா அவர்கள் பொறுப்பாளராக நியமனம் செய்யப்பட்டார். ஆனால் குறுகிய காலத்தில் அவர் எதுக்காக திடீர்னு மாற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சஸ்பென்ஸ் நீடிக்குது. பியூஷ் கோயல் அவர்கள் தமிழக பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுடன் சிறந்த நட்புறவில் இருக்கக்கூடியவர் அப்படிங்கிற செய்தியும் வலம் வருது. இப்போ ஜெயபாண்டா அவர்களை அஸ்ஸாமுக்கு மாற்றிருக்காங்க. அஸ்ஸாமுடைய தேர்தல் பொறுப்பாளராக அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. 2021 அஸ்ஸாம் தேர்தலில் ஜெயபாண்டா தான் அங்கே தேர்தல் பொறுப்பாளராக இருந்தார். bjp ஜெயிச்சாங்களே, ஒருவேளை அந்த ஒரு கால்குலேஷனாக இருக்குமோ, மறுபடியும் ஜெயபாண்டாவே அங்கே போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு ஆலோசனையின் பேரில் இந்த முடிவு எடுத்திருக்காங்களோ அப்படின்னு சிலர் பதிவுகள் போடுறாங்க. என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, பியூஷ் கோயல் அவர்கள் அதிரடியான டிசிஷன் எடுக்கக்கூடியவர். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா அவர் கூட்டணி கட்சிகளோட ரொம்ப இணக்கமாக வந்து அவர் பேச்சுவார்த்தைகள் நடத்தக்கூடியவர். ஸோ ரெண்டு ஃபேஸும் பியூஷ் கோயலுக்கு இருக்கு. உதாரணத்துக்கு நீங்கள் மகாராஷ்டிராவில் உத்தவ் தாக்கரே டீமில் ஏக்நாத் ஷிண்டே இருந்தார்ல, அப்போது பாஜகவுடைய தேர்தல் பொறுப்பாளராக இருந்தது பியூஷ் கோயல் தான். இவர் தேர்தல் பொறுப்பாளராக இருந்த காலகட்டத்தில் தான் ஏக்நாத் ஷிண்டே உத்தவ் தாக்கரே டீம்ல இருந்து விலக்கி வந்து ஆட்சியே அப்படியே தலைகீழாக திரும்பினுச்சு, மாறுனுச்சு. ஸோ அப்போ பொறுப்பாளராக இருந்தவர் இதே பியூஷ் கோயல் தான். அவரை தமிழக தேர்தல் பொறுப்பாளராக பாஜக அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஏதாவது ஒரு பரபரப்பு டெஃபினட்டாக இருக்கும் அப்படின்னு நம்பிக்கை தெரிவிக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். இது ரெண்டு. மூணாவது என்னன்னா, பாஜகவுடைய தேசிய செயல் தலைவராக இப்போ பீகாருடைய அமைச்சராக இருக்கக்கூடிய நிதின் நபீன் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. 45 வயது தான் ஆகுது. இப்போ bjp யுடைய தேசிய செயல் தலைவராக நியமனம் செய்யப்பட்டிருக்காரு. ஒருத்தவங்க கூட நிதின் நபீன் தான் bjp யுடைய நெக்ஸ்ட் நேஷனல் பிரசிடென்ட் அப்படிங்கிறத ஒரு ஆளு கூட ப்ரெடிக்ட் பண்ணவே இல்லை. அதுதான் bjp. bjp என்ன முடிவு எடுக்க போறாங்க அப்படிங்கிறது ரெண்டே பேருக்கு தான் தெரியும், மோடிக்கும் அமித்ஷாவுக்கு தான் தெரியும்.
யாருக்குமே தெரியல. ஆளாளுக்கு மீடியாக்கள் யார் யாருடைய பேரையோ சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நிதின் நபின் பார்த்தீங்கன்னா பீகாருடைய மினிஸ்டர். அவர் வந்து பீகார்ல இப்போ சமீபத்தில் எலெக்ஷன் நடந்துச்சுல, வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை bjp வாங்கினாங்க. ஒருவேளை அந்த ஒரு கணக்கோ, சரி bjp பீகார்லேருந்து நம்ம வந்து நேஷனல் பிரசிடெண்ட்டை போடலாம் அந்த மக்களுக்கு நன்றி சொல்லக்கூடிய விதமாக அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு கால்குலேஷன் இருக்குமோ? இந்த டாபிக்ஸை பற்றி இப்போ நிதின் நபீன் அவர்களுக்கு இப்போ பாராட்டுகள் குவிந்து வருது, நிறைய பேர் வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.